வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய். சொன்ன மாதிரி
அதிமுக ஓட்டுகள் திமுகவுக்கு போறது சரியா இருக்குமா? அது திமுகவுக்கு போறது அவங்களுக்கு ஓகே பாசிட்டிவா இருக்கும். அதிமுக எதிர் வரக்கூடிய தேர்தல்கள்ல அது ஒரு பின்னடைவாகவோ அல்லது தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
இப்ப அதிமுக சைட்ல இருந்து பார்க்கும்போது இப்ப இன்னைக்கு பாமகவினுடைய ஓட்டு வங்கி அங்க அதிகமாகிறதோ இல்ல நாம் தமிழர் கட்சிக்கு உண்டான ஓட்டு வங்கி அதிகமாகிறத விட திமுகவினுடைய ஓட்டு வங்கி அங்க அதிகமாகிறதுல வந்து அதிமுக வந்து கொஞ்சம் சேஃப் கேம் விளையாடும். என்ன ஒரே ஒரு விஷயம் சொல்லிடலாம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, காசை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டாங்க, நாங்க இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க வந்து எலெக்ஷன்ல நில்லாம நின்னோம் அப்படிங்கிற அவங்க வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ இந்த ஓட்டை ஜாஸ்தி வாங்கும் போது இந்த ரெண்டு கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஸ்ட்ராங்கா எமர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப திமுக ஏற்கனவே ஆட்சியில் இருக்கு, அதனால அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பலமான கட்சியா இன்னைக்கு இருக்கும்போது அண்ணா திமுக அது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனையா மாறாது. ஆனா அதுக்கு அடுத்த வரக்கூடிய கட்சிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழரும் இங்க தலை தூக்கும் போது அது இன்னொரு ஒரு சவாலா வந்து எடப்பாடிக்கு வரும். பாருங்க உங்க ஓட்டு பூரா தேவையில்லாம அங்க போயிருச்சு அப்படின்னு. இப்ப எப்படி ஆர்கே நகர்ல வந்து திமுகவினுடைய ஓட்டை பூரா தினகரன் எடுத்தாரோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பெருவாரியான வாக்குகள், ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய கணக்கு வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் எழுபது சதவீத வாக்குகள் வந்து திமுக இன்னைக்கு வரைக்கும் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தையாயிரத்தி நூத்தி ஒன்பது வாக்குகள் எண்ணி இருக்கிற நிலைமையில ஒரு எழுபது பர்சன்டேஜ் வாக்கு வந்து திமுக சைட்ல போன மாதிரி ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் pattali makkal katchiக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நாம் தமிழருக்கு வர மாதிரி வந்திருக்கு. அப்ப இந்த இதுல ஒரு எடப்பாடியினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்த விட இந்த ஓட்டு பூரா திமுகவுக்கு போச்சுன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு அவங்க ரீசன் சொல்றதுக்கு வந்து காரணம் இருக்கும். ஆனா நம்ம இந்த இடத்துல பார்க்கும்போது என்னன்னா நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பை எலெக்ஷன்ல மொத்தமாவே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் தான் வாங்குறாங்க. அதாவது வந்து ஒன்னு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம். அதே பை எலெக்ஷன்ல அதிமுக அறுபது பர்சன்டேஜ் வாக்கு எடுத்து, அதாவது ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு வாக்கு அந்த பை எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க. அப்ப இவர் வந்து பை எலெக்ஷனை வந்து குற்றம் சொல்றாரு, யாரு? எடப்பாடி. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பை எலெக்ஷன்ல நீங்க எப்படி ஜெயிச்சீங்களோ அதே ஃபார்முலா தானே இப்ப திமுகவும் அந்த ஃபார்முலாவை பயன்படுத்துது. அப்ப அந்த தெரிஞ்சனாலதான் நீங்க வந்து இல்ல இல்ல பை எலெக்ஷன்னா எப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியும்னு வாக்கு ஓவர் வாங்குனீங்களாங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப இங்க வந்து நாம் தமிழர் வந்து அந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இருந்து இப்ப இருக்கக்கூடிய ரன் ரேட்டே போச்சுன்னா, நாம் தமிழருக்கு வெறும் அந்த அஞ்சு பர்சன்டேஜ் ரன் ரேட்டே கம்ப்ளீட்டா போச்சுன்னா ஒரு பத்தாயிரம் வாக்குகளுக்கு நெருங்கிடுவாங்க அவங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாலு மடங்கு வந்து அவங்க வாக்கு சத வாக்கை வந்து அதிகப்படுத்துறாங்க நாம் தமிழர். ஸோ இப்போ இவங்க வந்து டெபாசிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான ரொம்ப கம்மி தான். ஏன்னா இன்னைக்கு டெபாசிட்டை வாங்கினா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தோரு வாக்கு நீங்க எடுக்கணும் போலிங் ஆன ஓட்டுல இருந்து. அப்ப அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டு ரேட்டை வச்சு இப்ப இருக்கக்கூடிய ரெண்டு ரேட்டை வச்சு நாம் தமிழர் போகுமானா கொஞ்சம் சந்தேகமா தான் தெரியுது.
இல்ல, ஆனா அந்த டெபாசிட் வாங்காம தோல்வி அடைவது என்பது ஒரு பின்னடைவா இருக்காதா? நீங்க கடந்த தேர்தலை ஒப்பிட்டு ஒரு நான்கு மடங்கு வளர்ச்சின்னு சொல்றீங்க. ஆனா இந்த முறை வந்து மூன்று பேர் தான் பிரதான போட்டி, அதிமுக சீன்லயே இல்ல. இப்பவே நாம் தமிழர் கட்சியினால இவ்வளவுதான் வாங்க முடியும் அப்படின்னா இது ஒரு பின்னடைவு தானே?
இது நம்ம வந்து ஒரு பொது தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் ஒரு ஒரு யார்ட்ஸ்டிக்கே மாறுதுங்க.
இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், அந்த நகை கடைக்காரன் பைக்ல போவார், அப்ப வண்டி உள்ளார விட்டுட்டு அவங்ககிட்ட காசை வாங்கினதுக்கு அப்புறம் இவன் நல்ல விக்கெட்டா தெரியறான்ட்டு அவங்க சக கூட்டாளிட்ட சொல்றாரு, இவன் எங்கெங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் ஆளை போட்டு வாட்ச் பண்ணுங்கடான்பார். அந்த மாதிரி இந்த பை எலெக்ஷன்ல வந்து என்ன ஆகுதுன்னா, இப்ப நீங்க ஆர்கே நகர்ல நானே கண் கூட பார்த்திருக்கேன், நான் விக்கிரவாண்டிக்கு போகல, ஆனா ஆர்கே நகரனுடைய சீனை வந்து எப்படி வந்து அங்க விக்கிரவாண்டியிலையும் ரீக்ரியேட் ஆகும்னு என்னால யூகிக்க முடியுது. அங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர் மக்களை விட வெளியூர் மக்கள் தான் ஜாஸ்தி இருக்காங்க. அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்காளனுக்கு ஒரு ஆளுங்கிறத விட அங்க வந்து ஆளுங்களை போட்டு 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 யாரெல்லாம் எங்க போறாங்க பண்றாங்கிறது ஒரு ஃப்ரீயா கூட வந்து ஒரு முக்குச்சந்துக்கு கூட உள்ளார போயிட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு ஆளை போட்டு வாட்ச் பண்ற இட தேர்தல் வந்து இடைத்தேர்தல். இது வந்து பொது தேர்தலுக்கு வராது. அப்ப இந்த இடைத்தேர்தல்ல இந்த அளவுக்கு வந்து ஒரு பண அட்டகாசம், அதிகார அட்டகாசம், ஒரு ஆஹ் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு எல்லாமே, அந்த அதாவது சொன்ன கவர்மெண்ட் பாடிஸ் இத்தனையும் வச்சு அவங்க வாக்கு கேட்கும்போது கூட அந்த கட்சிகள் எல்லாம் எதிர்த்து இவ்வளவு அட்டகாசங்களையும் எதிர்த்து ஒரு நாலு மடங்கு ஓட்டு வந்து போன பை எலெக்ஷனை விட இந்த பை எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சி வாங்க முடிகிறது, அது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்ப திமுக வாங்கக்கூடிய ஓட்டு பூரா காசை கொடுத்துருக்காங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பரிசு பொருள்கள், காசு, எங்கேயும் வந்து பட்டி பாலிடிக்ஸ் நடந்திருக்கு. ஈரோடு கிழக்குல நடந்த மாதிரி பட்டி பாலிடிக்ஸ் இங்கேயும் நடந்திருக்கு. அப்ப இத்தனையும் மீறி தன்னுடைய வாக்கு வங்கியை ஒரு நாலு மடங்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பை எலெக்ஷன்ல இருந்து இந்த பை எலெக்ஷனுக்கு வந்து அவங்க கொண்டு வராங்கன்னா இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வெற்றியா தான் பார்க்க முடியுமே ஒழிய, இல்ல வந்து ஒரு முன்னோட்டமா தான் பார்க்க முடியுமே ஒழிய, இல்ல இல்ல இவங்க டெபாசிட் போனனாலே இது வந்து ஒரு தோல்விங்கிறது நம்மளால எடுக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம இதை பாக்குறத பாக்குறதும் சரியான கோணமும் இல்லை. ஏன்னா இங்க வந்து தளம் வந்து சரி சமமா இல்லை. இப்ப திமுகவும் யாருக்கும் காசு கொடுக்கல, யாரும் பாமகவும் கொடுக்கல, இப்ப நாம் தமிழரும் கொடுக்கலன்னா எல்லாரும் ஒரே ஆட்டத்தை ஆடலாம் வான்னு வந்தாக்கா நம்மளுடைய டெபாசிட் இங்க யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காம போகும்னு தெரியும். ஏன்னா இன்னைக்கு என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னா, திமுகவாகட்டும் அண்ணா திமுகவாகட்டும் அவ்வளவு பெரிய கட்சின்னு சொல்றோம், அவங்க கட்சிக்காரங்களுக்கே காசை கொடுத்தாதான் இன்னைக்கு ஓட்டு போடுற அளவுக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு சாதாரணமா காசை வாங்கிட்டு போடுற ஆளை விட்டுருங்க, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரா இருக்கிறவன், பதவியில இருக்கிறவனே அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஓட்டுக்கே காசை கொடுத்தாதான் இன்னைக்கு போய் கட்சிக்கு காசு செலுத்துவாங்க, ஓட்டு செலுத்துவாங்கிற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும், பெரிய கட்சிகள் ரெண்டு பேர்த்துக்குமே. அப்ப அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு காசே கொடுக்காம இந்த தொகுதியில ஒரு பத்தாயிரம் வாக்கு வாங்குறாங்க, அதுவும் பை எலெக்ஷன்ல வாங்குறாங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமா தான் நான் பாக்குறேன் அதை.
மற்றொரு விஷயம், விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூக வாக்குகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அதை மையப்படுத்தி தான் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது, பேசினது எல்லாமே அதை மையப்படுத்தி தான் இருந்துச்சு. இப்ப இந்த தேர்தலில் பார்க்கும்போது திமுக தான் பெரிய ஓட் ஷேர் எடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்ப அந்த வன்னியர் சமூகத்தினுடைய வாக்களிக்கக்கூடிய ட்ரெண்டு இல்ல அவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க இந்த எலெக்ஷன்ல?
அதாவது வந்து இப்ப இந்த எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு ஜாதியத்தை தூக்கி பிடிச்சதை நம்மளால அங்க பார்க்க முடிஞ்சது. விக்கிரவாண்டி தொகுதியில அன்புமணி ராமதாசும் இறங்கியே அடிக்கிறாரு, நம்ம தான் பத்து பர்சன்டேஜ் கொண்டு வந்ததுக்கு காரணம், நம்ம இதுல வந்து நல்லா ஜெயிச்சிட்டோம்னா இன்னும் வந்து இதை பதினஞ்சா நம்ம மாத்திரலாம். ஏன்னா அவர் அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன என்ன பார்த்தோன்னா, மற்ற சமூகத்தினுடைய வாக்கு நமக்கு வரலனாலும் பரவாயில்ல, இந்த வன்னியர் சமூகத்தினுடைய வாக்கை வந்து கன்சாலிடேட் பண்ணி நம்ம வந்து கார்னர் பண்ண முடியும். ஏன்னா அந்த தொகுதியில ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு சதவீதம் அவங்க இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவர் வந்து அதுக்காக முயற்சி பண்றாரு, மற்ற சமூகத்து வாக்கு கிடைக்கலாம்னு பரவாயில்ல, அட்லீஸ்ட் நமக்கு வரணும்னு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கேண்டிடேட் இங்க நிக்கிறவரும் வந்து அதே ஜாதியை சார்ந்தவர் தான், நாம் தமிழர்கள் நிக்கிறவங்களும் அதே தான்.
மூணு பேருமே ஒரே கம்யூனிட்டி தான்,
ஆனா இந்த இடத்துல இன்னும் ஒரு அடிஷனலா என்ன ஆகுதுன்னா, பணம்ங்கிறது ஒண்ணு இங்க ஆட் ஆகுது திமுக காரங்க. அப்ப ஜாதியும் கொடுக்குறேன் நானு, பணத்தையும் கொடுக்குறவங்க போது பணம் ஜாதி அடிச்சிருது இங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஜாதி பெருசா காசு பெருசாங்கும் போது ஒரு காசுக்கு தான் பெருசுங்கிற அளவுக்கு இன்னைக்கு வாக்கு மூவ் ஆகுறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு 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 ஜாதி கட்சின்னு வரும்போது எல்லாருமே அந்த இடத்துக்கு நூறுத்துக்கு நூறு அந்த ஜாதியை இது எந்த ஜாதி கட்சிக்கும் பொருந்தும். எல்லா ஜாதிக்காரங்களும் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்களான்னா போட மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அரசியல என்ன இருக்கு, எந்த கட்சியா இருந்தாலும் அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி, அந்த எந்த தொகுதியில வேட்பாளரை நிக்க வைக்கிறாங்களோ அந்த தொகுதியில எந்த ஜாதி வந்து அதிகமான பலத்தோட இருக்கிறாங்களோ அந்த ஜாதியினுடைய கேண்டிடேட்டை தான் போடுறாங்க. அப்ப கண்டிப்பா எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து இந்த ஜாதியை முன்னிலைப்படுத்தி ஒரு அமைப்போ கட்சியோ வந்து அதை ஃபைட் பண்ணும்போது நூறு சதவீதம் கன்சாலிடேஷன் எந்த ஜென்மத்திலுமே வராது. அப்ப வந்து எப்ப வந்து ஒரு கட்சி வந்து எல்லா மக்களுக்கும் உண்டான ஒரு பரந்து விரிந்த ஒரு செயல் திட்டங்களையும் ஒரு போராட்டங்களையும் முன்னுக்கு எடுத்து சமூகத்தை எல்லா சமூகத்தையும் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு முற்படக்கூடிய கட்சிகளுக்கு தான் வாக்கு வந்து எல்லா பகுதியிலிருந்தும் வரும். ஏன்னா இப்ப இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெஜாரிட்டியினுடைய ஓட்டே இல்லையே உங்களுக்கு. ஸோ அப்போ வந்து நீங்க வெறும் மைனாரிட்டியினுடைய இதை மட்டும் வச்சு பார்க்கும்போது அப்போ உங்க இந்த தொகுதி எடுத்துக்கிட்டா கூட ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து நீங்க ஒன் இயர்க்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட மீதி அறுபத்தஞ்சு சதவீதம் வேற்று இனத்தவர் சமூகத்தை சேர்ந்தவங்க தானே இருக்காங்க.
சமூகத்தை சேர்ந்தவர்.
அப்ப இந்த இடத்துல வந்து மத்த மத்தது எல்லாத்தையும் கூட்டும் போது அது மெஜாரிட்டி ஆயிருது. அப்ப அங்கிருந்து நீங்க வாக்கை எடுக்கலன்னா உங்களுக்கு அது வந்து வெற்றி கனியா பறிக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய அத்தனை ஓட்டும் மொத்தமா உங்களுக்கு எப்பயுமே வராது. ஏன்னா அதை பூரா எல்லா கட்சிக்காரங்களும் அதை தான் ஸ்ட்ராட்டஜியா வச்சிருக்காங்க. வெளியே வேணா சொல்லிக்குவாங்க, நாங்க சமூக நீதி சமத்துவம் இருக்கக்கூடிய கட்சி, நாங்க வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்காக எத்தனையோ முயற்சி பண்றோம். இன்னைக்கு வந்து ஜாதியை ஒழிக்கணும்னா அரசியல்ல இருந்து இந்த ஜாதி பார்த்து கூட்டணி சேர்த்தாம ஜாதி பார்த்து கேண்டிடேட், ஏன்னா இந்த ஜாதியை வளர்த்துறதே இன்னைக்கு அரசியல் கட்சிகள் தான். இந்த அரசியல் கட்சிகள் என்னைக்கு வந்து இந்த ஜாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்துறது, ஜாதி பார்த்து கூட்டணியை சேர்த்துறது என்னைக்கு வந்து விடுறாங்களோ அன்னைக்கு வந்து மெல்லமா சாதி வந்து மறைய ஆரம்பிக்கும். ஆனா இவங்க அதுக்கு உரம் போட்டு வளர்த்துற மாதிரி டெய்லி தண்ணியை விட்டு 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 இதை வளர்த்துறதே அரசியல் கட்சிகள் தான்.